அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்கள் யார்? இஸ்ரவேலர்கள் யார்? யூதர்கள் என்போர் இஸ்ரவேலர்களின் பன்னெண்டு குலங்களில் ஒன்றான யூதேய குலத்தைச் சேர்ந்தவர்களே பெரும்பான்மையானவர்கள். சிறுபான்மையினராக பெஞ்சமின் மற்றும் லேவி குலத்தைச் சேர்ந்தவர்களும் உள்ளார்கள். யூதர்கள் என்ற வரையறை எப்பொழுது உருவானது? யூதர்களை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களினுடைய பூர்வீகத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யூதர்களினுடைய பூர்வீகம் இன்றைய ஈராக் பகுதியிலுள்ள ஊர் பகுதியே ஆகும். இஸ்ரவேலர்கள் என்போர் பன்னெண்டு குலங்கள் என நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அந்த குலங்கள் உருவானதும் இங்கிருந்துதான். பதாம் அராம் பகுதியில் இருந்த ஊர் பகுதியில் காணப்பட்ட பலதெய்வ வழிபாடை எதிர்த்த அபிரகாம், அவர் அவரது மனைவி சாரால் மற்றும் அவரது சகோதரரின் மகனான லோத் என்ற மூவரும் ஈராக், சிரியா, துர்க்கி, லெபனான் வழியாக கானான் தேசத்தை அடைந்தார்கள். இவர்கள் ஒரு மேய்ச்சல் சமூகத்தைச் சார்ந்தவர்கள். தங்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டே பல ஆண்டுகளுக்கு பின்னரே இன்றைய Israel எனப்பட்ட அன்றைய கானான் தேசத்தை அடைந்தார்கள். அபிரகாமிற்கு இஸ்மாயில் மற்றும் ஈசாக் என்ற இரண்டு மகன்கள் இருந்தார்கள். இஸ்மாயில் வழியில் வந்தவர்களே இன்றைய இஸ்லாமியர்கள். ஈசாக்கிற்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். மூத்த மகன் ஏசா, இரண்டாவது மகன் யாகோப்பு. இந்த யாக்கோப்பிற்கு நான்கு மனைவிகளின் மூலம் பன்னெண்டு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தார். இந்த பன்னெண்டு ஆண் பிள்ளைகள்தான் பன்னெண்டு இஸ்ரவேலர்களின் குலங்களாக அறிவிக்கப்பட்டார்கள். அவர்கள் முறையே யூதா, Levi, Benjamin, Reuben, Simeon, Gad, Asher, Dan, Naphtali, Zebulun, Issachar, ஜோசப் போன்ற பன்னெண்டு குலங்கள் ஆகும். யாகோப்பு காலத்திலேயே கானான் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் இவர்கள் எகிப்து தேசத்திற்கு யோசேப்பின் மூலம் பஞ்சம் பிழைக்கச் சென்றார்கள். அங்கு ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். எகிப்தில் பிற்காலத்தில் அடிமைப்படுத்தப்பட்ட இவர்கள் மோசே என்பவரின் மூலமாக மீட்கப்பட்டு மீண்டும் கானான் தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டார்கள். கானான் தேசத்தில் பல காலத்திற்கு பின்பு இவர்களுக்கென்று ஒரு அரசரை உருவாக்கி கொண்டார்கள். அந்த வழியில் பெஞ்சமின் குலத்தைச் சேர்ந்த சவுல் என்பவர் யூதர்களின் முதல் அரசராக கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இவரை தொடர்ந்து யூதேயா குலத்தில் பிறந்த தாவீது அரசராக உருவானார். இதனால் பெஞ்சமின் குலத்திற்கும் யூதேயா குலத்திற்கும் சில பகைமைகள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. இதன் பின்பு இவரது மகனான சாலமன் அரசரானார். இவர் காலம்தான் யூதர்களின் பொற்காலம் என்று கூறப்படுகிறது. இந்த காலத்தில் யூதர்கள் செழிப்பாக வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்தான் யூதர்களின் முதல் தேவாலயத்தையும் ஜெருசலேம் நகரில் கட்டி முடித்தார். இவருக்கு பின்பு இவரது மகனான ரெகோபாயமை அரசராக்கினார். இதை சாலமன் மன்னருக்கு தளபதியாக இருந்த ஜெரோபோம் என்பவர் கிளர்ச்சி செய்தார். இதை ஏற்க முடியாது என்றும் அறிவித்தார். ஏனெனில் அதற்கு அவர் கூறிய காரணம் இதுவே. சாலமன் அரசர் பல மனைவிகளை கொண்டிருந்தார். அதில் எகிப்து இளவரசிக்கு பிறந்தவரே ரெகபோயம். எகிப்து அரச வழிமரபினர் இஸ்ரவேலர்களை ஆளக்கூடாது, யூத வழிமரபில் வந்த ஒருவர்தான் இஸ்ரவேலர்களை ஆள வேண்டும் என போர்க்கொடி தூக்கினார். இவரது பேச்சை அப்படியே நம்பிய யூதர்களின் பத்து குலங்களான Reuben, Simeon, Gad, Asher, Dan, Naphtali, Manasseh, Issachar, யோசேப்பு, செபுலோன் போன்ற குலங்கள் ஜெரோபோம் தளபதியின் கீழ் செயல்பட்டது. இதனால் யூத குலங்களுக்கு இடையே பிரிவினை உருவானது. ஆம், இவர்களை தவிர்த்து மற்ற இஸ்ரவேலர்களின் குலங்களான யூதா, பெஞ்சமின் மற்றும் லேவி குலத்தாரில் சிலர் மட்டும் இந்த ரெகபோயமை அரசராக ஏற்றுக்கொண்டார்கள். எனவே இவர்களுக்கு இடையே மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டதோடு மட்டும் அல்லாமல் பிரச்சனையும் உருவானது. அதனால் வரையில் ஒரே இனமாக வாழ்ந்து வந்த இவர்களில் இவர்களே இரண்டு பிரிவினராக மாறிக்கொண்டார்கள். இதில் தெற்கு பகுதியில் இருந்த அரசு தென்னாட்டு அரசு என்று அறிவிக்கப்பட்டது. இப்பகுதியில் வாழ்ந்தவர்கள்தான் யூதேயா, பெஞ்சமின் மற்றும் லேவி குலத்தார்.
இவர்கள் வாழ்ந்த பகுதியில்தான் யூதர்களின் தலைநகரான ஜெருசலேம் நகரம் இருந்தது. அது மட்டும் அன்று, யூதர்கள் பெரும்பாடுபட்டு பல அல்லல்களுக்கு இடையே கட்டிய அவர்களினுடைய புனித தேவாலயமும் இந்த ஜெருசலேம் நகரில்தான் இருந்தது. இது இஸ்ரவேலர்களின் பன்னெண்டு குலங்களுக்கும் உரித்தான கோவிலாகும். அதே சமயத்தில் பிற்காலத்தில் இவர்களுக்கிடையே ஏற்பட்ட சண்டையினால் இந்த கோவில் யூதேயா குலத்திற்கு மட்டும் சொந்தமானதாக மாறிவிட்டது. இது மட்டும் அன்று, பெத்லகேம், பீர்சபா போன்ற நகரங்களும் தென்னாட்டு அரசு எல்லையிலேயே வந்துவிட்டது.
வடக்கு பகுதியில் கலிலேயா, சமாரியா, நசரேத், சீதோம், தெக்கப்போலி போன்ற பகுதிகள் இருந்தது. இவர்கள் இந்த நிலத்தை இரண்டாக பங்கிட்டு ஆளத் தொடங்கினார்கள். இவர்கள் ஆளத் தொடங்கினாலும் கூட தொடர்ந்து நானூறு ஆண்டுகளாக இரு பிரிவினர்களுக்கும் இடையே பங்காளி சண்டை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது.
வடநாட்டில் வாழ்ந்து வந்த இஸ்ரவேலர் மக்களுக்கு புனித கோவில் தேவை என்பதனால் இவர்களுக்கு தேவையான தேவாலயத்தை ஹரான் என்ற பகுதியில் உருவாக்கி கொண்டார்கள். இப்பகுதி அபிரகாம் முதன் முதலில் வந்து தங்கிய பகுதி என்றும், இதேபோன்று ஆதாம் ஏவாள் வாழ்ந்த பகுதி அதுதான் என்றும், நோவா தனது காலத்தில் பெரு வெள்ள மழையினால் அடித்து வரப்பட்ட நோவாவினுடைய கப்பல் கரையை கடந்த இடமும் அதுதான் என்றும் கூறப்படுகிறது. எனவே மூன்று இறைவாக்கினர்கள் வாழ்ந்த இடத்தில் தங்களது புனித தேவாலயத்தை வடநாட்டு மக்கள் உருவாக்கி கொண்டார்கள். என்னதான் அவர் அவர்களுக்கு தேவையானவற்றை அவரவர் நாட்டிலேயே உருவாக்கி கொண்டாலும் கூட
இவர்களுக்குள் ஏற்பட்ட சண்டையினால் இவர்களுக்குள் வலிமை குறைந்து போனது. இதனால் வடநாட்டு அரசு
உருவான எழுநூறு ஆண்டு காலத்திற்குள்
மிக சுலபமாகவே வீழ்ந்து போனது. தென்னாட்டு அரசு மட்டும் தொடர்ந்து செயல்பட்டு வந்தது. வடநாட்டு அரசோடு புற இனத்தாரினுடைய இனக்கலப்பு ஏற்பட்டதால் வடநாட்டு அரசின் இஸ்ரவேலர் குலங்கள் அனைத்தும் மறைந்தே போயின. தென்னாட்டு அரசில் இருந்த யூதேயா குலம், பெஞ்சமின் குலம், லேவி குலத்தில் சிலர் மட்டும் யூதர்களாக பிற்காலத்தில் தங்களை அறிவித்துக் கொண்டார்கள். இவர்களின் குலம் யூதேயா குலம், எனவே இவர்கள் வாழ்ந்த பகுதி யூத நாடு என்றும் பிற்காலத்தில் இதுவேதான் யூதர்களின் நாடு என்பது போன்று அழைக்கப்பட்டு இவர்களையே பிற்காலத்தில் யூதர்கள் என்றும் அழைத்தார்கள். யூதர்கள்
தாங்களே உயர்ந்தவர்கள் என்றும், தங்களைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்றும், தங்கள் குலமே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குலம் என்றும் கூறிக்கொண்டார்கள். எனவே இஸ்ரவேலர்களின் மற்ற பத்து குலங்கள் வடநாட்டு அரசோடு இருந்தும் கூட மாற்றின கலப்பினால் அது அழிந்துவிட்டது. இதனால் வடநாட்டில் இருந்தவர்களை தென்னாட்டில் வாழ்ந்த யூதர்கள் தங்களை விட அனைத்திலும் குறைவானவர்களாகவே கூறி அவர்களோடு பழகுவதையும் அவர்களோடு உறவு வைத்து கொள்வதையும் தவிர்த்தே விட்டார்கள். சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் இவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றுமே கூறி வந்தார்கள். இது இயேசுநாதர் காலத்திலேயே மிக தெளிவாக இருந்ததாக கிறிஸ்துவ மதத்தினுடைய புனித நூலான திருவிவிலியத்தில் கூறப்பட்டுள்ளது. யூதர்கள் என்னதான் தங்களை உயர்ந்தவர்கள் என்று அவர்களே கூறிக்கொண்டாலும் கூட வரலாற்று நெடுகிலும் அதிக அளவு துன்பப்பட்டவர்கள் யூதர்களாகத்தான் இருக்க முடியும். யூதர்கள் தங்கள் இன மன்னர்களான சவுல், தாவீது மற்றும் சாலமன் காலத்தில் மட்டுமே சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தார்கள்.
மற்றபடி இவர்கள் காலத்தை தவிர்த்து பல ஆட்சியாளர்களால் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள்
முதன் முதலில் அசிரியர்களால் தாக்கப்பட்டார்கள். நெபுகத்நேசர் ஜெருசலேமை தாக்கி அழித்து யூதர்களின் புனித கோவிலை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு யூதர்கள் அனைவரையும் பாபிலோன் நகருக்கு சிறைப்படுத்தி சென்றார். இதற்கு பின்பு வந்த பாபிலோனியர்கள், கிரேக்கர்கள், எகிப்தியர்கள், ரோமானியர்கள், மங்கோலியர்கள், ஒட்டமான் பேரரசு என தொடர்ச்சியாக யூதர்களை அடிமைப்படுத்தி கொண்டே இருந்தது. இவர்கள் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர் அடிமைப்படுத்தலுக்கு உட்பட்டிருந்தார்கள். இப்படித்தான் இஸ்ரவேலர் குலங்களும் யூத குலமும் இரண்டாக பிரிந்தது. நன்றி.